Varahi தாயின் சக்தி வாய்ந்த சத்திய வாக்கு இது. என் தங்கமே,
உன் கைகளிலிருந்து நிற்காமல் ஓடிய பணம் இனி கொஞ்சம் கொஞ்சமாக சேமிப்பாக உயரப்போகிறது. உன்னிடம் செல்வம் சேர்வதற்காக இருந்த தடைகள் மாறும். சில கர்ம வினைகளை நீ அனுபவித்து முடித்து விட்டாய். நீ என்னிடம் கேட்டாயல்லவா, எப்போது என் நிலைமை மாறும் என்று? இப்போது அதற்கான வாய்ப்புகள் வரும். நீ புத்தியோடு இருந்து உழைக்கும் பணத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக சேமித்து உன் சேமிப்பை நீ உயர்த்தப் போகிறாய். இனி உன் வாழ்வில் நல்லதே நடக்கப் போகிறது. நான் எப்போது என் கரம் கொண்டு உன்னை இழுத்து வந்தேனோ மறுகணமே உனக்கு பிடித்த விஷயங்கள், நீ விரும்பிய வாழ்க்கை, நீ விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் உனக்கு நான் வழங்குவேன். அது என்னுடைய கடமை. இவைகளை பெறுவதற்கு காலதாமதமாகலாம். ஆனால் அதற்காக நீ காத்திருக்க வேண்டும், பொறுமையாக இருக்க வேண்டும். எதிலுமே அவசரப்படக்கூடாது குழந்தையே. நீ என்னை காண்பது அவ்வளவு எளிதல்ல. பலர் எனது வாயிலில் தவம் இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நீ எதற்காக அவசரப்படுகிறாய்? ஏன் இந்த பதட்டம் உனக்கு? பாதுகாப்பு வளையமாக உன்னையே நான் சுற்றி வருகிறேன். உன்னை எனது பொக்கிஷமாக வைத்திருக்கிறேன். நீ விரும்பியபடி வாழ்க்கையை நான் உனக்கு கொடுக்கப் போகிறேன். அதை நீ உதிர்ந்து விடாமல் பக்குவமாக வைத்து கொள்ள வேண்டாமா? புரிந்து கொண்டு வாழ கற்றுக்கொள். நீ எப்போது என்னை முழுவதுமாக புரிந்து கொள்கிறாயோ அப்போதே என் தரிசனமும் பரிபூரணமாக உனக்கு கிடைக்கப் போகிறது. உன்னை பற்றி யார் எப்படி வேண்டுமானாலும் பேசட்டும், எதை வேண்டுமானாலும் செய்ய முற்படட்டும். ஆனால் நீ எதை பற்றியும் கவலைப்படாதே. நீ எதை செய்ய நினைத்தாலும் நீயாக செய். கூட்டு சேர்ந்து செய்ய முயற்சிக்காதே. உன்னுடைய உழைப்பு வீணாகிவிடும். நீ எதிர்பார்த்ததும் தடைப்பட்டுவிடும். அதனால் எதை செய்தாலும் தன்னிச்சையாக செய் என் தங்கமே. நான் இருக்கிறேன் உனக்கு பக்க பலமாக. உன்னுடைய பாதையில் நீ திடமாக இரு. உன் அன்னையான நான் உன்னோடு இருக்கும்போது யாரையும் தேடி சென்று உனது விருப்பத்தை சொல்ல நீ முயற்சிக்காதே. முதலில் உன் மீது நம்பிக்கை வை. உன் மீது வைக்கின்ற நம்பிக்கையை நீ என் மீது வைக்கின்ற நம்பிக்கையாகும். இனி வரும் தருணத்தில் ஜெயிக்கப் போவது நீயாக மட்டும்தான் இருப்பாய். என்னால் எதுவும் முடியும் என்று நம்பிக்கையோடு இரு. நிச்சயம் அது முடியும். காரணம், உன்னில் இருப்பது நீ அல்ல, நான். உனக்கு நிழலாக நீ செல்லுமிடமெல்லாம் நான் இருக்கிறேன். எல்லாம் நல்லதாகவே நடக்கும் என்ற நம்பிக்கையோடும் பொறுமையோடும் சகிப்புத்தன்மையோடும் சுறுசுறுப்பான மனதோடும் உன் கடமைகளை செய். உன்னுடைய காரியம் நிச்சயம் கைகூடும். உன்னை வெற்றியின் பாதைக்கு கைப்பிடித்து அழைத்துச் செல்லவே உன்னை இவ்வாறு நான் செய்கின்றேன். உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் உன் அன்னையான நான் துணை நிற்பேன் என் தங்கமே. என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து நீ செயல்படு.
இன்பமயமான வாழ்க்கை உனக்கு நிச்சயம் கிடைக்கும். என் தங்கமே, நீ மனமுடைந்து போகாதே. உன் உடைந்த வாழ்வை அழகான வாழ்வியலாக மாற்றவே உன்னை இறுக கரம் பற்றி நான் காத்துள்ளேன். உடைந்த உன் வாழ்வை மிகப்பெரிய காரியங்களுக்காக நான் தயார்படுத்துகிறேன். நீ என்னிடம் வந்து வேண்டினாலும் வேண்டாவிட்டாலும் உன் அன்னையான நான் உன் தேவை அனைத்தையும் பூர்த்தி செய்வேன். என் தங்கமே, அவமானப்படும் போது அவதாரம் எடு, வீழ்கின்ற போது விஸ்வரூபம் எடு, புண்படுகிற போது புன்னகை செய். வாதாடுவதை விட்டுவிட்டு நீ வாழ்ந்து காட்டு.